நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் நோவா ஐவிஎஃப்.
பிறந்த கணத்தில் அவ பார்த்த பார்வை, அன்றைக்கு நான் ஓடி திரிந்து ஒரு கடையில் போய் ஒரு சின்ன ஃப்ராக் வாங்கிட்டு வந்து அதை மாட்டி அதை பார்க்க வந்த என்னுடைய கசின் ஒருத்தர் தான் முதல்ல பார்க்க வந்தார். அவர் பார்த்துட்டு எல்லாருக்கும் போல ஒரு தகப்பனா வந்து நான் முதல்ல அந்த குழந்தைய கையில் வாங்கினப்ப அப்போ இருந்த மகிழ்ச்சிக்கு அதுக்கு இணையாக ஒரு ஈக்குவல் டு போட்டு வேற ஏதாவது ஒன்று டேஷ் போட முடியுமானா எதுவும் கிடையாது.
அபியும் நானும் அப்பா பொண்ணு மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன்.
வந்து எப்போவுமே மகளை வந்து ஒன்று தாயோடையோ இல்லைன்னா தன்னுடைய மனைவியோடையோ அவர்களுடைய இன்னொரு வடிவமாக பார்க்கறதுனால கூடுதல் ஈர்ப்பு வந்துடும்.
என் மகளை பார்க்கும்போது இந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் என்ன மாதிரியே இருக்குப்பா அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய குவாலிட்டிஸ் அப்படின்னா அது என்னவாக இருக்கும்?
வாய். குழந்தை பிறந்த சரியா மூணரை மாதம், மூணரை நாலு மாதத்திலிருந்து முதல் பிறந்த நாள் வரைக்கும் அவ மருத்துவமனையில தான் இருந்தா. சொல்றதுக்கே எனக்கு ஒரு மாதிரி மனதுக்கு கஷ்டமா இருக்கு.
லவ் பத்தி நான் என் தம்பி கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். அப்பாவோட பர்த்டே ஓட்டி சொல்லிடலாம் அப்படின்னு ஊருக்கு போயிருந்தேன். அவங்க சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொன்னாங்க.
சார், நீங்க மகனுக்கு காமிக்கிற பாசத்தை பார்த்து என்னைக்காச்சும் உங்களுடைய மகன் கோச்சிருக்காரா?
பயங்கரமா உங்களை எத்தனை பல நேரம் சண்டை நடக்குங்க. அவளுக்கு ஒரு அற்புதமான கணவர், அவளே தேர்ந்தெடுத்த கணவர், நல்லா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி.
Love marriage.
ஆமா ஆமா உறுதி. அப்புறம் நம்ம குடும்பத்துல அது இல்லை.
வணக்கம் and very very warm welcome to Aval Vikatanin Magaladhigaram. இது வரைக்கும் அவள் விகடன்ல எக்கச்சக்கமான அவளின் குரல் கேட்டிருக்கோம், அவள் பத்தின ஸ்ட்ரகிள்ஸ் கேட்டிருக்கோம், அவங்களுடைய பயணத்தை கேட்டிருக்கோம், அனுபவங்கள் கேட்டிருக்கோம். இந்த பர்டிகுலர் சீரீஸ்ல மகள்களை பத்தி பேச போறோம். அவங்க எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்காங்க, அவங்க எவ்வளவு ஸ்பெஷல்னு ஆரம்பிச்சு எக்கச்சக்கமான தருணங்கள் நமக்காக பேசியிருக்காங்க. நம்ம பார்த்து வியக்கக்கூடிய செலிபிரிட்டிஸா இருக்கட்டும், பப்ளிக் பர்சனாலிட்டிஸா இருக்கட்டும். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கூட உங்களுடைய மோஸ்ட் ஃபேவரட் சித்தா டாக்டரான சிவராமன் சார் இருக்காரு. ஸோ அவருடைய லைஃப்ல அவருடைய டாட்டர் எவ்வளவு ஸ்பெஷல் அப்படிங்கிறதா பேச போறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஸோ இன்னைக்கு இந்த அவள் விகடனின் மகள் அதிகாரத்தினுடைய முதல் எபிசோட்ல இருக்கும். ஸோ உங்களுக்கு உங்களுடைய மகள் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சார் ஞாபகத்துக்கு வருது?
மகிழ்ச்சி, அதுதான் முதல் விஷயம் சொல்லணும்னா. பொண்ணு வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே வந்து அப்பாவுக்கான முதல் மகிழ்ச்சி அப்படின்னா பொண்ணு தான் இருப்பாங்க.
ம்
ஸோ அந்த வகையில் எல்லாருக்கும் எப்படியோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப தருணங்கள் வந்து முழுக்க அதனுடைய அவளுடைய பிறந்ததிலிருந்து இன்று வரைக்கும் நம்ம எடுக்கும்போது ரொம்ப மகிழ்வான தருணங்கள் அப்படிங்கிறது வந்து மகளோட தான்.
ரொம்ப சிறப்பாக உணர்றேன். மகளை பற்றி அப்படின்னு பேசுனாலே நாங்கள் மருத்துவத்தில் சொல்லுவோம், மூளையில் வந்து பல்ப் எரியுது, என்டார்ஃபின் சுரக்குதுங்கிற மாதிரி ஒரு மகள்ங்கிறது ஒரு சிறப்புக்குரியவங்க.
ஓகே, யூஸ்வலாவே ஒரு விஷயம் இருக்கு சார், நம்ம வீட்ல வந்து ஆஹ் பார்க்கும்போது அப்பாக்களுக்கு எப்பவுமே மகள்கள் ஸ்பெஷல், அம்மாக்களுக்கு வந்து மகன்கள் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்ல எப்படி?
நிச்சயமா அது வந்து எங்கள் வீட்டில் அதே மாதிரி தான், ஒரு பொண்ணு ஒரு பையன். எப்போவுமே ரெண்டு அணியாக பிரித்தோம்னா சிஎஸ்கே விஸ் ஆர்சிபின்னு பார்த்தோம்னா சிஎஸ்கேல சிவராமனும் மகளும், ஆர்சிபியில் அம்மா அம்மாவும் மகனும் தான்.
ஓகே
அப்படி தான் இருப்போம் நாங்கள் எப்பொழுதுமே.
ஓகே
அது அது வந்து ஒரு மருத்துவ ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் சமூகவியல் ரீதியாக ஆந்த்ரபாலஜிக்கலாகவும் யோசிச்சா மானுடவியலில் எப்பொழுதுமே அந்த எதிர்பாலினம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப அது அப்பா மகள் அம்மா மகன்கிற அந்த ஈர்ப்பு இருக்க தான் செய்யும். அது அடிப்படையான, அது வந்து ஒரு பாலியலான ஈர்ப்பு கிடையாது. அந்த பாலின மாறுபாடுல இருக்கிறது வந்து அடிப்படையிலேயே அது வரலாற்று ரீதியாக மானுடவியல் ரீதியாகவே அதை சொல்கிறாங்க. அந்த வகையில் மகள் வந்து எப்போவுமே மகளை வந்து நம்ம நிறைய அதிகாரங்கள் இலக்கியங்கள்ல எல்லாத்துலேயும் பார்த்தோம்னா ஒன்று தாயோடையோ இல்லைன்னா தன்னுடைய மனைவியோடையோ அவர்களுடைய இன்னொரு வடிவமாக பார்க்கறதுனால கூடுதல் ஈர்ப்பு வந்துடும். தன்னுடைய வடிவமாக பார்க்கறதுனால பையன் மேலே கோபம் வரும். பொண்ணை வந்து எப்பவும் அம்மாவோ இல்லைன்னா மனைவியோ ரெண்டு பேரோட கம்பேர் பண்ணால் ரெண்டு பேரும் அவங்க அந்த அந்த வீட்டில் இருக்கிற அந்த கணவருக்கு வந்து ரொம்ப முக்கியமானவங்க ரெண்டு பேரும். அவங்க பார்த்த இரண்டு முக்கியமான பெண் ஆளுமைகள்லாம் அந்த மனைவியும் அம்மாவுமா தான் இருக்கும். அந்தனுடைய மொத்த வடிவமாக அவன் மகளை பார்க்கறதுனால அதில் ஒரு பெரும் ஈர்ப்பு இருக்கும். அது இயல்பாக மானுடவியல் ரீதியாக உள்ள விஷயம்தான். எல்லாருக்கும் அந்த அந்த எல்லா குடும்பங்கள்லையும் அது இருக்கும். உலகெங்குமே அது இருந்திருக்கு. வரலாற்று ரீதியாக எடுத்து பார்த்தாலும் இருந்திருக்கு. அந்த அடிப்படையில் எங்கள் வீட்லேயும் அது ரொம்ப சிறப்பு வந்து மகள் தான்.
இருக்கு. Absolutely well said.
நீங்கள் அபியும் நானும் அப்பா பொண்ணு மாதிரியா?
அபியும் நானும் அப்பா பொண்ணு மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அபியும் நானும்ல ரொம்ப அப்படியே பேம்பர் பண்ணி பக்கத்துலயே வச்சு பாத்துக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா நினைப்பாங்கன்ற மாதிரி ஞாபகம் இருக்கு. ஸோ ஆனா எங்க அப்பா வந்து எல்லா டெசிஷன்ஸ்க்கும் ஃபர்ஸ்டே எஸ் சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் அப்படியா அப்படின்னு அடுத்த உள்ள இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் யோசிப்பாங்க. டஃப் சுச்சுவேஷன்ஸ்ல எப்பவுமே அப்பா தைரியமா இருந்து அந்த சுச்சுவேஷன்ஸை கடந்து போயிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய பெரிய பில்லர் ஆஃப் சப்போர்ட்டா ஒவ்வொரு சுச்சுவேஷன்ஸை கடக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க.
லைஃப் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆசைகள் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே இருக்கும். ஃபர்ஸ்ட் நல்லா படிச்சு செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அதுக்கப்புறம் நமக்குன்னு அழகான ஒரு மனைவி வேணும்னு ஆசை இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு அழகான நம்மள மாதிரியே ஒரு குழந்தை வேணும்பா அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். உங்களுக்கு குழந்தை ஆசை வரும்போது ஒரு டாட்டராக வரணும் இல்ல ஒரு சன்னாக வரணும் அப்படிங்கிற ஆசை ஆரம்பிக்கும் போது எதுவாக முதல்ல இருந்தது, டாட்டரா இல்ல சன்னா?
அப்படி ஒரு கேள்வியை விட எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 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 அப்பாங்கிற ஒரு பொசிஷனுக்கு போகணும், அம்மா அப்பாவா நாங்கள் ரெண்டு பேரும் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு தேடுதல் மற்ற குடும்பங்களை விட எங்களுக்கு இருந்தது. என்னன்னா, நாங்கள் வந்து சமூகத்தில் ஒரு சின்ன புரட்சியை செய்து ஒரு காதல் திருமணம் செய்து ரெண்டு பேரும் குடும்பங்கள்ல இருந்து விலகி இருந்த ஒரு கரண தருணம். அந்த நேரத்துல எங்களுக்கான எங்க இரண்டு முகங்களையும் கொண்ட, எங்க ரெண்டு பேருடைய வடிவத்தை கொண்ட எங்களுக்கான முதல் உறவை நாங்கள் படைக்கப் போகிறோம் அப்படிங்கிற விஷயத்துல பயங்கர ஒரு எக்ஸ்டசிம்பாங்க, ஒரு பரவசத்துல தான் இருந்தோம்.
சந்தோஷம். ம்.
அந்த உறவுக்காக நாங்கள் ஏங்கிட்டு இருக்கிறோம். அப்போ குழந்தை கருத்தரிக்கும் போது அது ஆணோ பெண்ணோ தயாராக தான் இருந்தோம். பெண் என தெரிந்த முதல் கணத்துல வந்து கூடுதல் உற்சாகம் எங்களுக்கு பற்றி கொண்டிருந்தது.
அது கையில வச்சு அந்த தருணம் இருக்குல்ல, அந்த உணர்வு, அதை பத்தி சொல்ல முடியுமா?
மிக மிக ஒரு மகிழ்ச்சியான தருணம் அது. வந்து எல்லாருக்கும் போல ஒரு தகப்பனா வந்து நான் முதல்ல அந்த குழந்தைய கையில வாங்கினப்ப அப்ப இருந்த மகிழ்ச்சிக்கு அதுக்கு இணையா ஒரு ஈக்குவல் டு போட்டு வேற ஏதாவது ஒன்று டேஷ் போட முடியுமானா எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் எத்தனையோ படிநிலைகள்ல மாறி மாறி மகிழ்ந்திருக்கிறோம், நிறைய விஷயங்கள்ல வந்து பெருமிதப்பட்டிருக்கோம். ஆனா ஈக்குவல் பண்ண முடியுமானா கிடையாது. நிச்சயமா அந்த பொண்ணு நமக்காக வந்திருக்காங்க. பிறந்த கணத்துல அவ பார்த்த பார்வை, அன்றைக்கு நான் ஓடி திரிந்து ஒரு கடையில போய் ஒரு சின்ன ஃப்ராக் வாங்கிட்டு வந்து அதை மாட்டி அந்த முதல் நாள் அன்றே வந்து ஒரு சின்ன ஃப்ராக்கை போட்டு அதை பார்க்க வந்த என்னுடைய கசின் ஒருத்தர் தான் முதல்ல பார்க்க வந்தார். அவர் பார்த்துட்டு, என்னடா பத்து பதினஞ்சு நாள் நம்ம குழந்தை மாதிரி வச்சிருக்கிற அப்படின்னு.
ஓகே.
இன்னைக்கு மாதிரி ஒரு பேபி கேருக்கான எல்லா ப்ராடக்ட் எல்லாம் கையில வச்சுட்டுலாம் இல்லை. நாங்கள் வந்து அன்றைக்கு ஒரு அவசரமாக அந்த அந்த வாங்கி அந்த ஃப்ராக்கினுடைய நிறம், அதனுடைய துணி முத கூட என் கண்ணில் இருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்கு. இன்னைக்கு இருபத்தி ஏழு வருடம் ஆனால் கூட என் மனதில் இன்னும் இருக்கிறது.
ஆஹா, ஆஹ் இவ்வளோ கனவுகள் வச்சிருக்கீங்க. பேசும்போது சொன்னீங்க we were not stabilized, so அப்போ ஓடிட்டு இருந்தோம் எங்களுடைய கனவுகளை நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஓட்டத்துல நிறைய பேரை மிஸ் பண்ற ஒரு விஷயம் இந்த குழந்தை பருவம், இந்த குழந்தைகள் வளரும் போது அவங்க கூட இருக்கிற அந்த தருணங்கள். இதை நீங்க மிஸ் பண்ணது உண்டதா சார்? இல்ல நீங்க அதை பேலன்ஸ் பண்ணிட்டீங்களா?
நிறைய என்னுடைய என் தனிப்பட்ட விதத்துல வந்து என்னுடைய குழந்தையோட நாங்கள் நிறைய போராடணும். ஆக்சுவலாக குழந்தை பிறந்த சரியா மூணரை மாதம், மூணரை நாலு மாதத்திலிருந்து முதல் பிறந்த நாள் வரைக்கும் அவள் மருத்துவமனையில தான் இருந்தா. அத்தனை நாட்களும் மருத்துவமனையில இருந்தா. அது சொல்றதுக்கே எனக்கு ஒரு மாதிரி மனதுக்கு கஷ்டமா இருக்கு. ஆனால் அந்த தருணத்துல நானும் ஒய்ஃபும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். பொருளாதார ரீதியாக மிக மிக சிக்கலான சூழல். எத்தனையோ மருத்துவர்கள் எனக்கு உதவி செஞ்சாங்க அந்த நேரத்தில். அவ்வளவு சிரமங்களில் மருத்துவர்கள், அன்னைக்கு இருந்த நர்சஸ், அதை பற்றி தனியாக பேசிட்டே போகலாம். அவ்வளவு உதவிகளை நான் பெற்றேன். அதனால தான் என்னுடைய மருத்துவத்துறையில் நான் மிக சிறந்த அளவில் இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் என் மகள் மருத்துவமனை மூலமாக எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என் கல்லூரி எனக்கு கற்றுக் கொடுத்ததை விட மிக பெரிது. ஏன்னா ஒரு நோயாளியா, ஒரு நோயில அவதிப்படக்கூடிய ஒருத்தருடைய பெற்றோரா, ஒரு அந்த நோயுடைய குடும்பத்தினரா, ஒரு பொருளாதார ரீதியா எவ்வளவு சிரமங்கள்ல இருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு வருட பாடமாக நாங்கள் கற்றோம். ரெண்டு பேரும் கற்றோம். ஒரு ஒரு நாளும் நானும் என் ஒய்ஃபும் பேசியிருப்போம். நம்ம ஒரு மருத்துவரானா எந்த சூழல்லையும் இந்த சிக்கல் யாருக்கும் வராத அளவுக்கு நம்ம நேர்மையாகவும் அறத்தோடையும் இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு அந்த பாடம் இந்த ஓராண்டில் கிடைத்த பாடம். அதனாலேயே அந்த குழந்தை ரொம்ப நல்லா கொண்டு வரணும், மிகச்சிறப்பாக எடுத்துகிட்டு வரணுங்கிற ஒரு கணம் இருந்தது.
அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா இருந்தோடனே எங்கள் அம்மா வந்து, என்னோட அம்மா வந்து, குழந்தைய நான் வளர்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் மருத்துவமனையை பாருங்கள், இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, பிள்ளைய வந்து வளர்க்குறது நான் வந்து பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு ஓராண்டு அவங்க கையில் வச்சுருந்தாங்க குழந்தைய. அப்போ நாங்கள் உண்மையிலேயே ரொம்ப, ஏன்னா காலையிலேருந்து இரவு பதினோரு வரைக்கும் ஓடிட்டு இருப்போம். வீட்டுக்கு வந்தால் பிள்ளைய பார்க்க முடியலேன்ட்டு. அப்போ இப்போ இருக்க மாதிரி செல்ஃபோன் உண்டா? ஒன்றும் கிடையாது. மறுநாள் காலையில் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படின்னு தினம் தினம் பேசுகிறது, ஒரு வாரத்துக்கு ஒருக்க பேசுகிறது, அந்த பிள்ளையோடைய மழலை குரலை ஃபோனில் கேட்கணுமேன்னு நினச்சி கேட்டது. அதுக்கப்புறம் ஓராண்டுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியல, வந்துருங்க எல்லாரும் இங்கே வந்து சென்னையிலேயே ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து இருந்தோம். அந்த ஓராண்டு காலம் வந்து இப்போவும் நாங்கள் ராஜு என் ஒய்ஃபும் பேசிப்போம் அடிக்கிறேன். அந்த மிஸ் பண்ணிட்டோம்ல, அந்த டைம் நம்ம கூடயே வச்சுருந்துருக்கலாமே, நம்ம கூட இருந்திருப்பேன். ஆனால் அன்னைக்கு இருந்த சூழல், பாட்டி வளர்த்தது வந்து ரொம்ப தேவையாக இருந்த ஒரு கட்டாயம் இருந்தது.
ம்.
நாங்கள் ஒரு நூற்றம்பது சதுரடி இடையில அடியில் இருந்தோம் வீட்டில். அப்போ வந்து குழந்தைய வச்சுட்டு ரெண்டு பேரும் மருத்துவமனைக்கு ஓடிட்டு, பிள்ளை நோய்வாய்ப்பட்டு மீண்டெழுந்து வந்த குழந்தை, அவளுக்கு நிறைய கேர் வேணும், சப்போர்ட் வேணும். அதனால் அது ஒரு சரியான ஒரு தேர்வாக இருந்துச்சு. இன்றைக்கி வரைக்கும் யோசித்து பார்த்தோம்னா அந்த பீரியடை நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணியிருக்கோமோன்னு எனக்கு தோணும். ஆனால் அதில் அதுக்கப்புறம் முழுமையாக இன்னைக்கு திருமணமாகி போன வரைக்கும், அதுக்கப்புறம் அது வரைக்கும் உள்ள பீரியட் என் கூடயே தான் இருந்திருக்காங்க. அந்த சந்தோஷம் இருக்குது.
ஆஹ் நீங்க வீட்ல உங்களுடைய மகளிடம் ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்களா இல்ல ரொம்ப கேஷுவல் டேடி தானா?
நானும் என் மகளும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸு.
Okay
நானாக சிறு பிள்ளை, குழந்தைத்தன ரொம்ப குட்டி குழந்தையா இருக்கிற போதெல்லாம் சில நேரங்களில் கடிந்து பேசியிருக்கிறேன். கடிந்து நீ குறிப்பாக பா நம்ம படிப்பு தானே நமக்கான, நான் ரொம்ப அடிக்கடி எல்லார்ட்டையும் சொல்லுவேன், ஒரு பெண்ணுக்கான மிக மிக அடிப்படையான விஷயம் அவளுக்கான படிப்பும் அவள் தன்னுடைய சொந்த காலில் நிற்பது தான். அதனால் என் குழந்தை மிகச்சிறப்பான படிப்பு படிக்கணும், ஒரு பெரிய ஆளுமை மிக்க மனிதராக வரணும்னு பயங்கரமாக சின்ன பிள்ளையிலேயே கனவு கண்ட அப்பா அம்மா நாங்கள். அதனால் ஒவ்வொரு கட்டத்துலேயும் அவள் வந்து சரியாக படிக்கணும், சின்ன எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்லேருந்து எல்லா அப்பா மாதிரி முதல் மதிப்பெண் வாங்கணும், இப்படிலாம் உண்டு. ஆனால் அதை வந்து ஒரு மதிப்பெண் சார்ந்த உலகத்துக்குள்ளே போய் தள்ளிட மாட்டேன். நிறைய நானும் அவளும் சேர்ந்து சினிமா பார்ப்போம், நிறைய உட்காந்து கதை பேசுவோம், நிறையா வெளியிடங்கள் எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போவோம். அதனால் எல்லா வகையிலையும் அதை வந்து கொண்டு வருவோம். ஆட்டம் பாட்டம் சந்தோஷம் எல்லாம், நடன பயிற்சி இல்லை வேறு என்ன என்னெல்லாம் உண்டோ எல்லா விஷயங்களையும் அவள் உள்ளே வந்திருக்கிறா. அதனால் ஒரு நிச்சயமாக ஒரு கடுமையான அப்பா கிடையவே கிடையாது. சொல்லப்போனால் ரொம்ப கலாய்க்கிற அப்பா, இல்லைன்னா வந்து பயங்கர ஒரு, இன்றைக்கும் அவளுக்கு நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் இருப்பேன்.
okay
அதனால் வ வலி நிறைந்த நாட்கள்னு ஒன்றும் அவளுக்கு கொடுத்தது கிடையாது. மற்றபடி ரொம்ப மகிழ்ச்சியாக தான் ஓடுவோம் நாங்கள்.
sir, how about studies? அவங்க சப்ஜெக்ட்ஸா இதுதான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கனவுகள் இருந்ததா இல்ல அவங்களுக்கு பிடிச்சதா அவங்க எடுத்தாங்களா?
ஆரம்பத்திலேருந்தே அவளுக்கு பிடிச்ச பாடம் தான். நான் ரொம்ப ப படிப்பு விஷயங்களில் வந்து உனக்கு பிடிச்சதை படிக்கணும் அப்படின்னா, நாங்கள் முதல்ல இருந்தே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி வாடகையிலேயே அவளையும் வளர்த்து அவளுக்கும் பல நோய்கள்ல அவள் கஷ்டப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்தனால இந்த டாக்டர்கள் மேலே அவளுக்கு ஒரு பெரிய, நம்மளும் ஒரு டாக்டர் ஆகணும், நம்மளாவது பெரிய மருத்துவர் ஆகணும் அப்படின்னு ஒரு கனவு இருந்துச்சு அவளுக்கு.
ம். அவங்களோட கனவாகவே இருந்தது.
ஸோ அதனால் ம மருத்துவம் சார்ந்த விஷயங்களை மற்றதை தாண்டி ஒரு கூடுதல் ஒட்டுதல் உண்டு. கணக்கை தாண்டி இதுக்கு மேலே ஒரு பெரிய பிடித்தம் இருந்துச்சு. அதனால் டாக்டர் படிக்க போகிறேன் அப்படின்னா, அப்போ நாங்கள் முதல் இதாக நாங்கள் ரெண்டு பேரும் சித்த மருத்துவர், நானும் மனைவி சித்த மருத்துவனால சித்த மருத்துவர் படிக்கிறேன். இல்லைப்பா நான் நான் நீங்கள் தான் சித்தா டாக்டர் இருக்கீங்களா, நான் நவீன மருத்துவர் ஆகணும், நான் பெரிய நியூராலஜிஸ்ட் ஆகணும், நான் பெரிய கார்டியாலஜிஸ்ட் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பா. ஸோ அப்போ வந்து அவள் வந்து ஒரு சிபிஎஸ்சி எஜுகேஷனில் படித்தா. அப்போ சிபிஎஸ்சி எஜுகேஷனில் மெட்ரிக் மாதிரி டேரெக்டாக மார்க் படி எடுக்க மாட்டாங்க. சிபிஎஸ்சி மார்க்கில் ஆல் இந்தியா என்ட்ரன்ஸ் எழுதணும். இப்போ தான் நீட்டுக்கு முந்தைய திட்டம்.
ம்.
இப்போ நீட் வந்துச்சு, அதுக்கு முந்தின பேட்ச்ல எல்லாம் ஆல் இண்டியா மெடிக்கல் என்ட்ரன்ஸில் கிளியர் ஆனால் தான் அவங்க ஈஸியாக உள்ளே வர முடியும், மார்க் படி வர முடியாது. அந்த அடிப்படையில் அவளுக்கு மருத்துவம் கிடைக்கல. இமீடியட்டாக she decided, நான் மருத்துவம் சார்ந்த ஆராய்ச்சிக்குள்ளே போகணும், அப்போ நான் வந்து பயோடெக்னாலஜி படிக்க போகிறேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் அவளுக்கு மற்ற இன்ஜினியரிங் அதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருந்தால் கூட ஒரே முடிவில் பயோடெக்னாலஜி அப்படின்னா அதனால் பயோடெக்னாலஜி போயிட்டா.
பயோடெக்.
மெரிட்லேயே அவளுக்கு வந்து ஜெர்மனியில் அவளுக்கு முழுமையான ஒரு ட்ரெஸ்டன் பல்கலைக்கழகத்தில் பயோமெடிக்கலில் மாலிகுலர் சயின்சஸில் வந்து அவளுக்கு அடுத்த இடம் கிடச்சிது. முழுமையாக அதுலேயே மெரிட்டில் போய் படித்தா. முடிக்க படித்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவளுக்கு வந்து ஒரு மாலிகுலர் ரிசர்ச்சில் வந்து ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிது. அப்புறம் கொஞ்ச நாள் ஒன் இயர் வேலை பார்த்தா.
பியூட்டிஃபுல்.
அதுக்கப்புறம் எல்லாத்த விட ரொம்ப சிறப்பு, அதை வேலை பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு பட்ட முனைவர் படிப்புக்கு அங்கே வந்து ஐரோப்பா முழுக்க உள்ள இதில் வந்து இந்த மேரி கியூரி ஃபெலோஷிப் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஃபெலோஷிப். அது உள்ள ஒரு டெல்ஃப்ட் பல்கலைக்கழகத்தில் அந்த ஃபெலோஷிப் வந்து அவளுக்கு கிளியர் ஆச்சு. அதனால் இப்போ வந்து டெல்ஃப்ட் பல்கலைக்கழகத்தில் இப்போ வந்து ஷீஸ் டூயிங் ரிசர்ச் பயோஃபிசிக்ஸில் அவள் வந்து இன்றைக்கி ரிசர்ச் பண்ணுறா. புற்றுநோய் சார்ந்த விஷயங்களில் அதனுடைய மூலத்தை ஆராயக்கூடியது, அது எப்படியெல்லாம் அதனுடைய அதனுடைய வெரி பேசிக் ஃபண்டமெண்டல் சயின்சஸில் வந்து பண்ணுறா. நாங்கள் அடிக்கடி அவளுக்கு நானும் அவளும் பேசிக்கிற பல நாட்களில் இடையில இடையில ரெண்டு பெரும் சிக்கல்களெல்லாம் சந்தித்த பொழுதெல்லாம் நாங்கள் சொல்லுவோம், நீ வந்து சாதாரணமாக லைஃப்பை கிடக்கூடாது, எல்லாரும் மாதிரி படித்தேன், காலேஜ் போனேன், கல்யாணம் பண்ணேன், அதுக்கப்புறம் வந்து ஒரு குழந்தைய பார்த்துட்டு வீட்டில் இருந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. நீ வந்து சமூகத்துக்கு ஒரு பெரிய விஷயத்த மருத்துவத்துறையில் பங்களிக்கக்கூடிய ஒரு மனுஷியாக வரணும். அது நான் அடிக்கடி சொல்கிறது. ரொம்ப ஏதாவது ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தால் கூட இப்போ நோபல் ப்ரைஸுக்கு கொஞ்சம் முன்னாடியோ அப்படின்னு நான் கிண்டல் அடிப்பேன்.
ஓ,
அதனால் அப்போ மேரி கியூரி ஃபெலோஷிப் சொல்லி பாரு, மேரி கியூரி பாரு, அந்த இடத்துக்கு வந்து தேடி மேரி கியூரி வந்து நமக்கு எப்படி ஒரு சின்ன பிள்ளையிலேருந்து நானும் என் ஒய்ஃபும் லவ் பண்ணும்போதெல்லாம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசுவோம், நான் மேரி கியூரி, நீ பியூரி கியூரி, அன்னைக்கு என்னை எப்படி ரெண்டு பேரும் சேர்த்து பண்ணோம்
ஒரு உங்களுடைய லவ் லாங்குவேஜே மெடிசனா தான் இருந்திருக்கு.
அப்படி இருந்ததுனால அது அது அதை மாதிரி கிண்டல் எலியும் கிண்டலுமா அப்படி நம்ம வரணும்னு நினச்ச விஷயம் வந்து இன்றைக்கு நீ அந்த வரைக்கும் வர, நீ அதை நோக்கி நகரணும்.
அப்போ
இன்னும் நம்ம சும்மா படித்தோம் வேலை பார்த்தோம் ஒரு நார்மல் பர்சனாக இருக்கக்கூடாது, சமூகத்துக்கு பங்களிக்கக்கூடிய ஒரு பெரிய ஆய்வறிஞராக வரணும். அது வந்துட்டு அந்த படிப்பில் அந்த உச்சத்தை படிச்சுட்டு திரும்ப இந்தியா வரணும், வந்து இதில் நீ வந்து முழுமையாக இங்கே கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருப்போம்.
பெருமையான தந்தையாக பேசுகிறீங்க. அதனால இந்த நேரத்துல வந்து இந்த கேள்வியை நான் கண்டிப்பாக கேட்டே ஆகணும். என் மகளை பார்க்கும்போது இந்த மாதிரி குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன மாதிரியே இருக்குப்பா அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய குவாலிட்டிஸ் அப்படின்னா அது என்னவாக இருக்கும்?
வாய் திரும்ப திரும்ப வந்து நானும் அவ்வளோ சொல்லுவான், அப்பன மாதிரியே வாய் பேசிகிட்டே இருக்கு.
ஓ
நான் நல்லா கலகலன்னு பேசுவாள். நிறைய பேர் நண்பர்கள், ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ், எப்போ பார்த்தாலும் அவ கூட ஒரு பத்து பிள்ளைங்க பத்து பசங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் நிறைய விஷயத்த பேசுவாள், நிறைய விளக்கி பேசுறது. அவள் பேசுகிறத நானே தூரத்துலேருந்து கவனிச்சிருக்கிறேன். ஒரு பயணத்தில் வந்து நான் நான் தனியாக எத்தனையோ உலகத்தில் எத்தனையோ நாடுகள் போயிருக்கேன், நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். ஸ்கூல் டேஸ்லேருந்தே ட்ராவலாக் வந்து எழுதுறது, ட்ராவலில் ஒரு பயங்கர பிடித்தம் உள்ள ஆள்னா இப்போ அதே மாதிரி அவளும் இருக்கிறா. யோசிக்காம திடீர்னு இப்போ சனி ஞாயிறு எங்கே நான் போர்ச்சுகலில் இருக்கேன்ப்பா. ஏன்னா போர்ச்சுகலுக்கு என்ன போய் பார்க்க போகிறேன், போர்ச்சுகல் உங்களுக்கு தெரியாது, ஹிஸ்டாரிக்கலாக ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுவா. திடீர்னு ஒரு பாலத்தில் ஏறி ரெண்டு அந்த பாலத்துலேருந்து தெரியுமா உங்களுக்கு புடாபெஸ்ட்னா இது ஒரு புடாபெஸ்ட்டில் இந்த பாலம் தான் முக்கியம், இதுதான் ரெண்டு ஊரையும் சேர்க்குது, இதுக்கு வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க இருந்து. அதே அன்றைக்கு நான் வந்து இங்கே புத்தகாயாலையோ இங்கே வந்து ம ம இதில் மணிப்பாலையும் நின்று நான் கல்லூரி காலத்தில் சுற்றின மாதிரி அவளும் அவளுடைய கல்லூரி காலத்தில் இன்றைக்கி அங்கெல்லாம் நிற்கிறா. அப்படிங்கப்போ இந்த குணங்கள் நிறையா இருக்குது.
சார், மருத்துவரா எக்கச்சக்கமான மேடைகள்ல ஏறி இல்லை உங்களுடைய பேஷண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், எக்கச்சக்கமான இந்த ஃபுட் டிப்ஸா இருக்கட்டும், ஹேபிட்ஸா இருக்கட்டும், நிறைய நீங்க பரிந்துரை செஞ்சிருக்கீங்க. உங்களுடைய வீட்டுல உங்களுடைய மகள் நீங்க ஏதாவது ஃபுட் ஹேபிட்ஸ் சொல்லி அதை ஃபாலோ பண்றது உண்டா, இல்ல அவங்க அவங்களாவே இருக்காங்க?
பெரும்பாலும் வந்து எங்கள் வீட்டில் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு முதல் பத்து பன்னெண்டு வருஷம், பதினஞ்சு வருஷம் இருக்கலாம், பத்து பன்னெண்டு வருஷம் எடுத்தோம்னா நெருக்கடியான காலகட்டத்தில் அவளும் என்னுடைய மனைவியும் வேலை செஞ்சாங்க. அவங்க வேலை செய்கிறப்ப எட்டு மணிக்கு அவங்க அலுவலகத்துக்கு போகணும், எட்டு எட்டரைக்கு போகணும், அப்புறம் ஆறு மணிக்கு தான் வர முடியும் அவங்க. அதனால் நான் வந்து சமையலில் ரொம்ப விருப்பம் உள்ளவன், ரொம்ப சமையல் கலையும் எனக்கு பிடிக்கும், சமையல் பண்ணுறதுக்கு பிடிக்கும். கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு ஆண்டுகள் நான் காலை சமையல் நான் தான் பண்ணுவேன் வீட்டில். காலையும் மதியமும் நான் ஃபுல்லாக சமைக்கிறது மட்டும் இல்லை, அதை வந்து சர்வ் பண்ணுறது, அதை சாப்பிட வைக்கிறது.
வாவ்.
எங்கள் அம்மா, என்னுடைய அம்மா வந்து உலகத்திலேயே ப்ளஸ் ஒன் படிக்கிற பிள்ளைக்கு வாயில் ஊட்டுற ஆள் நீ தான்டா அப்படின்னு என்னைய திட்டுவாங்க. ஏன்னா அவளை நீயே எடுத்து சாப்பிட மாட்டியா உனக்கு அப்படிம்பாங்க.
ஓகே
அதாவது அவள் தான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பா. பட் சமயத்தில் வந்து அந்த காய்கறிகளை வேகமாக, உதாரணமாக அந்த பிள்ளைங்களுக்கு இந்த வெங்காயத்தை வேக வச்சா பிடிக்காது, வெங்காயத்தை தயிர் பச்சடியானா சாப்பிட்ருவாங்க, சாம்பாரில் வெங்காயம் இருந்தால் அப்படி தூக்கி இப்படி ஓரமாக வைப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நான் வந்து தட்டில் வீணாக்கக்கூடாதுன்னு ரெண்டு உருட்டி அப்படி வாயில் அமுக்கி விடுவேன். அப்புறம் அவன் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் எட்டு மணி பரபரப்பாக இருக்கும் இல்லையா, மனைவி ஆஃபீஸுக்கு கிளம்பணும், குழந்தை ஏழை முக்கால் ஸ்கூலுக்கு கிளம்பணும், அதுக்குள்ளே அந்த காலை சாப்பாடை முடிக்கணும் அப்படிங்கிறப்ப ரெக்கை கட்டி பறப்போம். அந்த மாதிரி நேரத்தில் அந்த காய்கறிகளை சாப்பிடணும், பழங்களை வீணாக்கிடக்கூடாது, காலையில் அதை சாப்பிடணுங்கிறதுக்காக சில நேரங்களில் நான் வந்து ரொம்ப வேகமாக அதை ஊட்டி விடுறது, இல்லை நட இந்த மாதிரி வேலை நிறைய செய்வேன்.
ஓகே.
அப்புறம் மாலை நேரத்தில் எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக சாப்பிட்றப்பவும் ரொம்ப முக்கியமாக ஆரோக்கியத்தை மிக மிக அதிகமாக, ஏன்னா நாங்கள் இழந்த விஷயம் ஆரம்பத்தில் அப்படிங்கிறதுனால நல்ல புரதச்சத்துள்ள உணவு சாப்பிடணும், நல்ல பழங்கள் கீரைகள் சாப்பிடணுங்கிறதுக்காக அதை சிறு வயதிலேயே பழகிட்டோம்.
சார், நீங்க மகனுக்கு காமிக்கிற பாசத்தை பார்த்து என்னைக்காச்சும் உங்களுடைய மகன் கோச்சிருக்காரா?
பயங்கரமா. உங்களுக்கு எத்தனை பல நேரம் சண்டை நடக்கும். அவன் வந்து உங்களுக்கு எதுனாலும் உங்க பொண்ணு தான்ப்பா, நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் அவளுக்கு தான் முதல்ல இது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ கிண்டலாக போனால் போகுதுன்னு எதுக்கும் இருக்கட்டும்னு நான் இருக்கணும் அப்படிமா கிண்டலாக பேசுவான்.
ஓகே
எதுக்கும் இருக்கட்டும்னு என்னை பற்றிட்டீங்களோ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவான். அது மாதிரி நிறைய பொண்ணுக்கு கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துகிறோமோன்னு அவனுக்கு அப்பப்போ சின்ன குழந்தை தானே அந்த மாதிரி ஒரு கோவம் அக்கறை உண்டு. பட் ரொம்ப ஒரு சண்டை பிடிக்கிற பையன் கிடையாது அவன். எப்பவும் ஒரு மாதிரி ஒரு இதை ஜாலியாக சொல்லிட்டு போவான்.
சார், மகளுக்கான கனவுகள் அப்படின்னு பேசும்போது இனிஷியல்ல இருந்தே உங்களுக்கு எக்கச்சக்கமான கனவுகள் இருக்கு. அது எல்லாமே டிக்காய் டிக்காய் இப்ப பக்கெட் லிஸ்ட் ஃபுல் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனா திருப்பி ஒரு பக்கெட் லிஸ்ட் கண்டிப்பாக வச்சிருப்பீங்க உங்களுடைய மகளுக்கு. இப்போ அது என்னவாக இருக்கு?
இப்போவும் நான் திரும்ப திரும்ப நினைக்கிறது வந்து கரியரில் அவ ஒரு பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிறது ரொம்ப அவளுக்கு ஒரு அற்புதமான கணவர், அவளே தேர்ந்தெடுத்த கணவர், நல்லா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி.
Love marriage.
ஆமாம் ஆமாம் உறுதி. அப்புறம் நம்ம குடும்பத்தில் அது இல்லை.
ஓகே
அதனால் அவங்க காதலிச்சு அவங்க இப்போ தான் கல்யாணம் ஆகி போயிருக்காங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக வந்து நல்ல ஒரு வளரணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ள ரெண்டு பேரும். அவளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியே அந்த ஒரு நல்ல கலாய்ச்சி கிண்டல் அடித்து ஜாலியாக பேசி கம்யூனிகேட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கணும் அப்படிங்கிறதான். நாங்கள் மாப்பிள்ளை பார்க்கலாமா அப்படின்னு நாங்கள் பேச ஆரம்பிக்கும் போது அவளோட சொன்ன குவாலிஃபிகேஷன்ஸில் இந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பான்னு தேட ஆரம்பித்தோம். ஆனால் அதை விட பெட்டரான அவள் நாங்கள் தேடினா கூட இப்படி ஒரு பையன் பிடிக்கிறது கஷ்டம்.
ஓகே
அவள் அழகாக அப்படி ஒரு பையனை கொடுத்து அப்பா நான் is my friend, I we plan to further move on அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
லவ் பத்தி நான் என் தம்பிக்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். முன்னாடியே தம்பிக்கிட்ட சொல்லிட்டு நான் நான் அப்ராட்ல இருந்தேன். அவங்க என் தம்பி வீட்ல இருந்து ஓகே எந்த டைம்ல எக்ஸாக்டா சொன்னா கரெக்டா இருக்கும், வீட்ல என்ன என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிலாம் எனக்கு வந்து அவன் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருப்பான் முன்னையும் பின்னையும். கரெக்டா ஒரு டைம் பர்டிகுலரா இந்த இந்த டைம் சொல்லிடலாம், அப்பாவோட பர்த்டே ஓட்டி சொல்லிடலாம் அப்படின்னு ஊருக்கு போயிருந்தேன். அவங்க சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வேற எல்லாமே கேட்டாங்க. ஸோ இதுதான் அப்பாவோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனா இருந்துச்சு.
மகளுடைய கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருந்தீங்க. என்னதான் லவ் மேரேஜா இருந்தாலும் இவ்வளவு வருஷம் உங்க கூடயே இருந்திருக்காங்க. உங்களுடைய பயணத்துல எத்தனையோ பாடங்களை உங்களுக்கு கத்துக் கொடுத்து அவங்களும் கத்துக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்ந்துருக்கீங்க இல்லையா? ஒரு கட்டத்துல வந்து என்னதான் புரியல அப்படின்னு நினைச்சாலுமே நம்ம வீட்டுல இல்லாம இன்னொரு வீட்டுக்கு போறாங்க, ஒரு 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 டிஸ்டன்ஸ் வருது அப்படின்னே சொல்லலாம். அந்த மனநிலை உங்களுக்கு எப்படி இருக்கு? இத
பயங்கரமாக இருக்குது. அதாவது ஆயிரம் பேசினாலும் கடுமையாக மிஸ் பண்ணுறோம்.
எவ்வளவு மிஸ் பண்றீங்க?
இந்த கதவை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மிஸ் பண்ண தோணும். அதாவது நாங்கள் வாடகை வீட்டிலேயே இருந்துட்டு இருந்தோம். இந்த வீடை வந்து உண்மையிலே இந்த வீடை கட்டுறதும் வந்து என் மக மனைவி எல்லாரும் சேர்ந்து ஆசைப்பட்டு முதல் வீடு நம்ம வந்து நல்லா கட்டி நல்லா ஒரு மா நாங்கள் மனசில் வச்சுருந்த எல்லா பாரம்பரியத்தோடு பண்ணணும், ஆத்தங்குடி டைல் போடணும், பழைய கதவுகள் வைக்கணும், அப்படி ஒரு ஒரு பொருளையும் பார்த்து பார்த்து பேசி பேசி தான் பண்ணோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், அப்படிலாம் பண்ணிட்டு நீ மட்டும் இருந்துட்டு அங்கே போய் உட்காந்துருந்தேன்னா உன்னை எப்படி தரம் பார்க்கறது அப்படின்னா, அதெல்லாம் வருவோம்ப்பா, ஒரு நாள் வருவோம் அப்படிம்போம். இப்போ எனக்கும் மனைவிக்கும் தினமும் காலையில் பேசும்போது சொல்லுவோம், என்னதான் இருந்தாலும் கூட பிள்ளை இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும், பார்க்க முடியல பேச முடியலன்னு. ஓரளவுக்கு அறிவியல் வந்து க இந்த இணைய வசதிகள் வந்து குறைச்சிருக்கு அந்த வழியை. தினம் நைட்டு வீடியோ காலில் பேசுகிறோம், தினம் ராத்திரி வந்து ஒரு பத்து நிமிஷமாவது ஒரு கதையை விட்டு ஒரு கலாய்ச்சி கிண்டல் அடிச்சுட்டு தான் அவ அவளோட யூனிவர்சிட்டி வந்து கிளம்பும்போது ராத்திரி பத்தாகும்.
ம் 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 ம்
பத்து பத்தரைக்கு நம்ம நேரம் ப நம்ம நேரம் பத்தரைனா அங்கே ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி, ஸோ ஒரு ஐந்து ஐந்து மணி நேரம் டிஃப்ரென்ஸுங்கிறப்ப அவளுக்கு அந்த நேரம் முடியும்.
ம் ம்
இல்லை ஒரு பதினோரு மணிக்கு சப்போஸ் மிஸ் பண்ணிட்டா அப்படின்னா லேட் ஆயிடுச்சுன்னா மெசேஜ் போடுவாள், நீங்கள் தூங்கியிருப்பீங்க நான் பேச நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி போடுவாள். ஸோ அது இருந்தால் கூட ஒரு சின்ன சின்ன நல்ல நாட்கள், ஒரு மகிழ்ச்சியான நாட்கள், அதில் எல்லாம் வந்து நம்ம கூட இருந்து ஒரு கிண்டலும் கேலியுமா இருக்கக்கூடிய விஷயங்களை மிஸ் பண்ணுறோங்கிறது உறுதியாக இருக்கும். ஒரு கணவன் வீட்டுக்கு போயிட்டாங்க, மனைவி இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற, ஏன்னா நம்ம இன்னும் ரெண்டு குடும்பம் சேர்ந்துருக்குன்னு தான் யோசிக்கிறோமே வெளியே ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஸோ அதனால் அப்படி ஒரு இதில் அந்த ஒரு தாலி கட்டும் பொழுதில் கண் கலங்கிய அப்பாக்கள்ல நானும் ஒருத்தன்.
வருத்தம் இல்லை, பட்
மனசுக்கு வந்து அன்னைக்கும் வந்து ஒரு எவ்வளோதான் இருந்தாலும் அந்த நேரத்தில் கொஞ்சம் மனம் உடையுது. ரொம்ப செல்ல குழந்தையா தூக்கியே வளர்த்த குழந்தைங்கிறதுனால ஒரு எமோஷ்னலி ஒரு சின்ன ஒரு பஸ்ட் அவுட் இருந்து தான் செஞ்சது. பட் அதுக்கப்புறம் ஸ்டெபிளைஸ் ஆகிட்டாங்க. எப்போ நினச்சாலும் போய் பார்க்கலாம், எப்போ வரலாம் போகலாம், அவங்களும் வருத்தம் போகிறாங்க அப்படிங்கிறதுனால ஸ்டெபிளைஸ் ஆகிட்டோம்.
ஒரு மனதைரியம்.
ஆமாம், என்னென்னா அவங்களுக்கான ஒரு உலகம் விரிகிறது இல்லையா?
Right,
அவங்க வந்து அந்த உலகம் விரிஞ்சு அவங்களுக்கான தேர்வுகள், அவங்களுக்கான விஷயங்கள், அந்த ஸ்பேஸ் அந்த ஸ்பேஸ் கொடுத்து தான் ஆகணும்.
absolutely.
நம்ம நம்மக்கிட்டே அந்த ஸ்பேஸ்க்குள்ளே அவங்க ட்ராவல் பண்ணணும், முடிவுகளை அவங்க எடுக்கணும். அவங்க ஒரு எல்லா அந்த அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், என்ன செய்ய போகிறேன், நம்ம ஆசைகளை சொல்லலாம். பட் நம்ம இப்படி தான் இருக்கணும், இதுக்குள்ளே நீ ஓடுலாம் சொல்கிறோம். திடீர்னு நான் இப்படிலாம் ரிசர்ச் எல்லாம் பண்ணலை, நான் வந்து ஒரு இடத்துல டீச் பண்ண போகிறேன், நான் ஒரு இண்டஸ்ட்ரி வைக்க போகிறேன் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே அவங்க போனாங்கன்னா I should appreciate, I should go, அதுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஒரு வெளியே இருந்து என்றைக்கும் பிளேயராக இருக்க முடியாது. ஒரு ஸ்டேஜில் வந்து கோச்சாக மாறணும், அதுக்கப்புறம் கோச்சிலேருந்து வெளியே போய் ரிட்டையர்ட் ஆகணும். அந்த மாதிரி தான் வாழ்க்கையிலையும் அதே மாதிரி நகர்ந்து நகர்ந்து பின்னாடி வரணும். தகப்பனாக இருக்கும்போது அவங்களுக்கான ஸ்பேஸில் அவங்க ட்ராவல் பண்ண விடணும். ஆனால் அவங்களுக்கான தேவைகளை உணர்ந்து அதுக்கான விஷயங்களை கொடுக்கறதுக்கும் நம்ம பொறுப்போடு இருக்கணும். சில நேரங்களை கொடுக்காம முடியாது, நம்ம எதாவது பண்ண முடியலைன்னா கூட அவங்களோட இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். விலகிடக்கூடாது. எந்த சூழல்லையும் எந்த வேலைகள்லையும் வந்து நம்ம விலகி போகிறதோ அது இருக்கக்கூடாதுன்னு நான் ரொம்ப ஆழமாக நினைப்பேன்.
So I had a great conversation இன்னைக்கு. இன்னைக்கு இந்த மகள் அதிகாரத்தினுடைய முதல் எபிசோட் உங்களோட ஸ்டார்ட் பண்ணதுல எங்களுக்கு ஒரு கூடுதல் சந்தோஷம். அது ஏன் அப்படின்னா, ஆமா, முதல் முதல் எபிசோட், ஆமா, முதல் அதிகாரம்.
ஓ, இதுதான் முதல் அதிகாரமா? ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு அப்பாவாக பயங்கர ப்ராட் மைண்டடா உங்களுடைய கனவுகள் ஒண்ணு இருந்தாலும் உங்களுடைய மகளினுடைய கனவுகளுக்கு முன் உதாரணமா நீங்க வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கீங்க. ஆஹ் உங்களுடைய பயணத்துல எக்கச்சக்கமான தருணங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுல எங்களுக்கு ரொம்பவே நெகிழ்ச்சியா இருக்கு. Thank you so much for sparing the time.
ரொம்ப நன்றிம்மா. நன்றி, வணக்கம்.
Thank you sir.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.